தவிர. இங்க வெற்றிக்கு அல்லாஹ் வைக்கக்கூடிய அளவுகோல் என்ன? ஈமான் இருக்கணும், அமலு சாலிஹாத் இருக்கணும், ஹக்கு எடுத்து சொல்லணும், பொறுமை. பொறுமைனா என்ன? சாமி சைலண்டா இருக்கிறது இல்ல, அதுல நிலைச்சிருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கிறது, அதுக்கு பேர் பொறுமை. இது எல்லாமே இதை தொடர்ச்சியா செய்யணும். இத்தனையும் செஞ்சவங்களுக்கு தான் நஷ்டத்துல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி எட்டாவது அத்தியாயத்துல நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவர்களே உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்களுக்கு அவர்களின் இறைவனிடம் பல பதவிகளும் மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு. இது யாருக்கு? மூமின்களுக்கு. தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இந்த அஞ்சு செய்யறவங்களுக்கு மூமின்கள் இந்த அஞ்சும் செய்வாங்க. வெறும் இந்த அஞ்சு செய்வங்களுக்கு கிடையாது. புரியுதா இல்லையா? அப்போ இதுதான் குர்ஆன் யாருக்கெல்லாம் அந்த சொர்க்கத்தை வாக்குறுதி கொடுக்குதோ, மன்னிப்பு வாக்குறுதி கொடுக்குதோ, ஷஃபாத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பெடுத்துக்கிட்டாங்களோ, ஹவுலுல் கௌசர்ல நீர் கிடைக்கும்னு எங்கெல்லாம் வாக்குறுதி இருக்கோ, அது எல்லாமே மூமின்களுக்கு தான். அது எதுவுமே முஸ்லீம்கள் கிடையாது. முஸ்லீம்களுக்கு என்ன கிடைக்கும்? ரேஷன் கார்டு கிடைக்கும், ஓட்டர் ஐடி கிடைக்கும், டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கும், ஆதார் கார்டு கிடைக்கும், இதுதான் கிடைக்கும். முஸ்லீம்களுக்கு துனியாவில் உரிமை கிடைக்கும், அவங்களுக்கு துனியாவில் சமமா உரிமை கிடைக்கும். ஜனாதா தொழுகையில அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அவன் எவ்வளவு மோசமான முஸ்லீமா இருந்தாலும் சரி, அவனுக்கு ஜனாதா கொண்டு வந்தா அவர் ரசூலா இருக்கிறதுல ஹையஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு? முனாஃபிக்கு. அவனுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாதா நடத்துனாங்க. ஸோ இதுதான் மூமினுக்கும் இஸ்லாத்துக்கும் மூமி ஈமானுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மூமினா இருந்தா மட்டும்தான் மறுமை வெற்றி எதை சார்ந்தது? ஈமான் சார்ந்தது. மறுமை வெற்றி இஸ்லாம் சார்ந்தது கிடையாது. ஆனா துனியாவில் நடக்கக்கூடிய விவகாரங்கள் எல்லாமே இஸ்லாம் சார்ந்த விஷயங்கள்.